இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
நாங்க இல்லாட்டி செத்துருவோம் சார். எங்களுக்கு நல்ல நடவடிக்கை எங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் சார். லேட்டா நாங்க வாழ முடியல சார். எங்களால நிம்மதியா இருக்க முடியல. ஒரு வாரமா நிம்மதியான சாப்பாடு இல்ல சார் எங்களுக்கு. பிள்ளைங்க கூட ஆழமான சாப்பாடு இல்ல சார்.
நீதிமன்றம் உத்தரவிட்டும் 15 குடும்பத்தினரை ஒதுக்கி வைத்துவிட்டு கோயிலில் முளைப்பாரி திருவிழா நடத்துவதாக கூறி பெண்கள் சிலர் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். நல்லிருக்கையில் பிரயாத்தி அம்மன் கோவில் திருவிழாவில் முறையான கணக்கு கேட்டதால் தற்போது நிர்வாகத்தில் உள்ளவர்களால் தாங்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.